அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன வித்தியாசமான வீடியோ? அதாவது அரபு நாட்டில் கட்டப்பட்ட முதல் முதல் ஒரு இந்து கோயில். அந்த இந்து கோயிலை தான் பார்க்க போகிறோம். அந்த இந்து கோயிலுக்கு வந்து BAPS Hindu மந்திர் அப்படின்னு பேர்.
இது பாருங்க, யுஏஇல வந்து 7 எமிரேட்ஸ் இருக்குன்னு அதோட இதை ஞாபகப்படுத்துறதுக்காக 7 இதை போட்டிருக்காங்க.
இந்த BAPS Hindu Mandir அப்படின்னும்போது அபுதாபியில் இருக்குது. ஐக்கிய அரபு அமீரகம் அப்படின்னு சொல்கிறான்.
7 ஃப்ளாக் பறக்க விட்டுருக்காங்க.
எமிரேட்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ன்னு சொல்லலாம். அதாவது இந்த BAPS வந்து அதனுடைய எக்ஸ்ப்ளனேஷன் என்னன்னு சொன்னால் தமிழில் அப்படியே சொல்கிறேன் பாருங்கள். யோக சந்நியாசி அக்ஷர் புருஷோத்தமம் சுவாமி நாராயணன் சன்ஸ்தா அப்படின்னா இந்த பாப்ஸுக்கு ஒரு விரிவாக்கம். இந்த கோயில் வந்து அரபு நாட்டிலே முதல் முதல் கட்டப்பட்ட ஒரு இந்து கோயில் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த இந்து கோயில் எப்படின்னா, இது ஒரு சிவன் கோயிலோ இது ஒரு விஷ்ணு கோயிலோ அப்படியெல்லாம் இது கிடையாது. எப்படி நம்ம ராமகிருஷ்ணர் மடம், அதே மாதிரி ரமணர் ஆசிரமம் இருக்கு இல்லையா, சித்தர்கள் ஞானிகள் மகான்கள் வழி வந்த அந்த வழி வந்த இந்த கோயில். இது உலகத்திலே 44 இடத்துல வந்து இருக்குது, 44 ஸ்டேட்ஸில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து எப்படின்னா சாமி நாராயணன் சம்பிரதாயம் இப்படி தான் நடக்கும். அவர் சாமி நாராயணன் அப்படின்றவர் அவர் தான் அந்த தலைமை தாங்கி முத முத இதை ஆரம்பித்தது. ஸோ இது சாமி நாராயணன் சம்பிரதாயம் இப்படி தான் இந்த கோயிலில் எல்லா வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் இருக்கும். இந்த கோயிலோட கருவறையிலேயே 2 பேர் நின்றுட்டுருப்பாங்க. அந்த 2 பேர் உருவமும் டக்குன்னு பார்க்கும்போது ராதாகிருஷ்ணன் மாதிரி தெரியும், கிடையாது. ஒருத்தர் வந்து சுவாமி நாராயணன், இன்னொன்று வந்து குணாதிதானந்த சுவாமி, குணாதிதானந்த சுவாமி அப்படின்னு 2 பேர் தான் கருவறையில் இருப்பாங்க. இது மொத்தம் 7 கோபுரங்களை கொண்டதுங்க. இந்த கோயிலினுடைய அமைப்பு பார்க்கும்போது 7 கோபுரம் இருக்கும். ஒவ்வொரு கோபுரத்தின் கீழும் ஒரு கருவறை இருக்கும். அந்த ஒவ்வொரு கருவறையிலையுமே தெய்வங்கள் இருப்பாங்க. மொதல் கருவறையில், மொதல் சன்னதியில், மொதல் கோபுரத்தின் கீழே யார் இருப்பாங்கன்னா சுவாமி நாராயணன், அவருடைய முதல் சீடர் வந்து குணாதீதானந்த சுவாமி, இவர் தான் மொதல் இருப்பாங்க. இவங்க தான் ஆரம்பித்தவங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது சன்னதியில் வந்து கிருஷ்ணர் ராதை இருப்பாங்க. மூணாவது சன்னதியில் வந்து ராமர், சீதா, லக்ஷ்மணன், அனுமன் அவங்களுடைய நால்வரும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாலாவது வந்து சிவன், பார்வதி, கணேசா, கார்த்திகேயான்னு போட்டிருக்கோம். அவங்க கார்த்திகேயான்னு சொல்லுவாங்க. இந்த சிவன், பார்வதி, கணேசன் நாலாவது சன்னதியில். அஞ்சாவது வந்து சீனிவாச வெங்கடாஜலபதினு போட்டிருப்பாங்க. சீனிவாச பத்மாவதி தாயாரோடு இருக்கும். இது வந்து திருப்பதியிலேருந்து இந்த சிலை கொண்டு வந்திருக்கிறாங்க. அங்கே தான் செஞ்சு கொண்டு வந்தாங்களாம். அதே மாதிரி ஜெகநாதர் வந்து சுபத்ரா, அதுக்கப்புறம் பலராமன், 3 பேர் இருப்பாங்க. இவங்க இருக்கிற கருவறையில் இந்த வந்து பூரியிலேருந்தே வந்து இந்த ஜெகநாதர் வந்து பூரியிலேருந்து கொண்டு வந்து அந்த சிலையை வடிவமைச்சு கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி ஐயப்பன் இருப்பார் 7வது கருவறையில். அந்த சன்னதியில் வந்து ஐயப்பனை கூட கேரளாவிலேருந்து அந்த சிலையை வடிவமைச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு தெளிவாக இந்த இடத்துல பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று, இந்த கோயிலில் இந்த 7 கருவறையுமே எப்படி குடிக்கிறதுனா, அந்த 7 எமிரேட்ஸ் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த 7 ஸ்டேட் எப்படி தமிழ்நாட்டில் இருக்குதோ, நம்ம வந்து இந்தியாவில் ஒவ்வொரு ஸ்டேட் சொல்கிறோமே, அதே மாதிரி அந்த 7 அந்த ஸ்டேட்ஸு, அதாவது 7 எமிரேட்ஸ்னு சொல்கிறாங்க. அதை குறிக்கிற அளவாக தான் அந்த 7 கோபுரமும் இருக்கும். 7 கோபுரத்துக்கு கீழே 7 தெய்வங்கள் கீழே வச்சுருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு மகான்கள், சித்தர்கள், எப்படி ராமகிருஷ்ணன் வந்து ரமணர் மகரிஷி அந்த மாதிரி ஆசிரமம், அந்த மாதிரி அவங்களுக்கு வழி வழியாக அடுத்து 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 வந்து சீடர்கள் வந்து பார்த்துட்டே வராங்க. இது வந்து மொத்தம் 44 இடத்துல இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த இடம் வந்து சுவாமி நாராயணன் சம்பிரதாயப்படி தான் நடக்கும். BAPS அமைப்பு வந்து 1907 தொடங்கியிருக்குது. சுவாமி நாராயணன் வந்து 1800களில் வாழ்ந்தவர். இந்த 7 எமிரேட்ஸும் ஒன்றாக சேர்ந்து தான் நம்ம யுனைடெட் அரப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். இந்த 7 கோபுரமும் 7 கொடியானது பறக்கும். அது இல்லாமல் அந்த 7 எமிரேட்ஸில் இருக்கிற மணலை எடுத்துகிட்டு வந்து அந்த தனித்தனியாக ஒரு கண்ணாடி பாக்ஸில் வச்சுருப்பாங்க. ஏன்னா அது ஃபுல்லாக பாலைவனம் தானே. 7 எமிரேட்ஸில் இருக்கிற அந்த மணல் இந்த பக்கம் ஃபுல்லாக பாலைவனம்னால அந்த மணல் எடுத்து வந்து அதையும் வச்சுருப்பாங்க. எல்லாமே 7 குறிக்கிற மாதிரி தான் இருக்கும். 7 கோபுரம், 7 கருவறை, 7 கொடிகள், அதுக்கப்புறம் 7 எமிரேட்ஸில் இருக்கிற அந்த பாலைவனத்தில் இருக்கிற அந்த மணல். அந்த மணல்லே சில சில பொருட்களை சேர்க்கின்ற போது இன்னும் பவர் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணிக்கின்ற போது நமக்கு வந்து இன்னும் நல்லா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் அங்கே உட்காந்து தியானம் பண்ணியிருக்கிறாங்க. போகிறவங்களாம் உட்காந்து அங்கே மெடிடேஷன் பண்ணுறாங்க. எப்போவுமே சித்தர்கள் கோயில்களுக்கோ மகான்கள் கோயில்களுக்கோ நம்ம செல்லும் பொழுது ஒரு தனி சிறப்பான வைப்ரேஷன் நமக்கு இருக்கும். மெடிடேஷன்
பியூட்டி என்னன்னா, இங்க வந்து not only Hindus மட்டுமே இல்லை, கிறிஸ்டியன்ஸு, முஸ்லீம்ஸு, இங்கே உள்ள அரப் நேஷனல்ஸ் எல்லாம் கூட வருவாங்க இந்த டெம்பிளுக்கு. ஏன்னா இது வந்து இங்கே வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு இது. அது இல்லாமல் இது ஒரு இதாக வச்சுருக்காங்க, எல்லாரும் வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா இது இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்கன்றத எல்லாரும் பார்க்கறதுக்காகவே எல்லாரும் வருவாங்க.
பண்ணலாம். தியானம் பண்ணும்போது நல்ல வந்து வைப்ரேஷன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த கோயிலில் போய் உட்காந்து நம்ம தியானம் பண்ணும்போது நல்ல வந்து ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். இன்னொன்று வந்து இந்த கோயிலில் வந்து நம்ம எப்படி கங்கா ஆரத்தி பண்ணுறோமோ அதே மாதிரி வெளியில் வந்து இந்த பெரிய ஒரு குளம் மாதிரி கட்டி அது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க. இந்த இடத்துல வந்து சன்செட்டு தினமும் வந்து ஆரத்தி வந்து சன்னுக்கு ஆரத்தி எடுப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி
ஃபால்ஸ் மாதிரி பண்ணி கங்கை இது பாருங்க, எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. இங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி பண்ணி இந்த கோயிலை சுற்றியும் இந்த கங்கா நதி இது பண்ணியிருக்காங்க.
நம்ம இந்த கோயிலை ஃபுல்லாக அப்படியே பார்த்துட்டு ரசிச்சுட்டே வருவோம். அந்த ரசிக்கிறது தான் நமக்கு. நீ கோயிலுடைய அழகை நல்லா ரசிங்க. இந்த வீடியோவை எனக்கு ஷேர் பண்ணால் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ மூலிமா அவருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ அவர் அனுப்பி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறது யூடியூப்பில் ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ நிதானமாக உட்காந்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் தெரியும். அந்த சிற்பங்களுடைய வேலைப்பாடுகள் நல்லா அருமையாக கவனிங்க. சுற்றி எப்படி கட்டியிருக்கிறாங்க, அந்த 7 கோபுரம், இந்த கலை நுட்பம் எல்லாமே நீங்கள் பாருங்கள். இது ஒரு சித்தர் கோயிலாகவும் எடுத்துக்கலாம், மகான்கள் கோயிலாகவும் எடுத்துக்கலாம், ஞானிகளுடைய கோயிலாகவும் எடுத்துக்கலாம். முக்கியமாக இதில் வந்து சுவாமி நாராயணன் அவருடைய சீடர் வந்து குணாதித்தானந்த சுவாமி, இவங்க தான் ஸ்தாபனர். இதுக்கப்புறம் அப்படியே வழி வழி வந்து அவங்க பார்த்துட்டே வராங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், பாருங்கள். ஒவ்வொரு கோபுரத்தின் மீதும் கலசம் பாருங்கள், 3 கலசம் இருக்குது. ஒவ்வொரு கொடி, ஒவ்வொரு கோபுரத்துலையும் ஒவ்வொரு கொடி, 7 விதமான கொடி பறக்க விட்டுருப்பாங்க. இந்த கோவிலினுடைய கலை நுட்பத்தை பாருங்கள். இது என்ன கல்லுன்னு ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான மார்பிள்லேயே வந்து pink colour marble, rose marble சொல்லுவாங்களே, அந்த மார்பிளில் கட்டப்பட்ட ஒரு கோயில். பிங்க் கலர் மார்பிளும் ஒயிட் மார்பிளும் கலந்துருக்கும். அதுவும் அந்த சன்செட்டில் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த மார்பிள் வந்து நல்லா அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. சூரிய அஸ்தமனம் ஆகும்போது தினமும் இங்கே ஆர்த்தி நடக்கும். இந்த இடத்துல எல்லாருமே செல்ஃபி எடுத்துக்குவாங்க. இந்த இடம் இங்கே வந்து ஒரு எல்இடி ஸ்க்ரீன்லேருந்து வர எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த இடத்துக்கு போகும்பொழுதே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். சொன்ன மாதிரி அவர் சொன்ன மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இந்த இடத்துல இருக்கும். நல்லா தூரத்துலேருந்து பார்க்கும்போது 7 கோபுரம் தெரியுது பாருங்களா. இதுதான் கோயிலுடைய மொத்த அமைப்பு. நம்ம உள்ளே போய் பார்க்கும்போது தான் 7 கோபுரத்தில் 7 கருவறை நமக்கு தெரியும். இந்த கருவறையில் ஒரு இதே உள்ளே தான் உங்களுக்கு அந்த 7 பாலைவனத்துலேருந்து எடுத்து வந்த அந்த மணலும் நல்லா கண்ணாடி பேழையில் வச்சுருப்பாங்க. ரொம்ப அருமையாக கட்டியிருப்பாங்க. இந்த சிற்பக்கலையை நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். இதில் இருக்கிற சிற்பங்கள் எல்லாமே யானைப்படை, குதிரைப்படை எல்லாமே இருக்கும்.
இது வந்து இந்த கங்கா ஆர்த்தி பண்ற இடம். இங்க வந்து எல்லாம் அந்த அந்த இது போட்டிருக்கலாம். அங்க எல்லாரும் உட்காந்துட்டு ஈவினிங் டைம்ல வந்து அந்த ஆர்த்தி டைம்ல வந்துட்டு நம்மகிட்ட இது கொடுப்பாங்க, தீபம் கொடுத்து நம்மளே ஆர்த்தி காட்டலாம். கங்கா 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 ரிவர், கங்கா ஆர்த்தி சொல்லுவாங்க. நாங்கள் பண்ணியிருக்கோம் ஃபேமிலியோட. நானே மிஸ்ஸஸ் எல்லாம் வந்து ஈவினிங் டைம் வருவோம். சில டைம் வந்துட்டு கங்கா ஆர்த்தி பண்ணுவோம்.
நாட்டினுடைய பழங்காலத்தில் அவங்க எப்படி இருந்திருக்காங்க அப்படின்ற அடையாளமும் இதில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் இதை கவனிக்கணும். இதுதான் வந்து உங்களுக்கு கங்கா ஆரத்தி பண்ணுற இடம். சூரிய அஸ்தமனம் ஆகும் பொழுது எல்லாருமே இதை பண்ணலாம். இந்த இடத்துல அருமையாக இருக்கும் பாருங்கள். இந்த சங்கு மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த சங்கே உங்களுக்கு பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும்.
உள்ளே இருக்கிற கருவறை ஃபோட்டோலாம் எடுக்க முடியாது. உள்ளே செக்யூரிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருப்பாங்க. வெளியில் மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும். இதுதான் உங்களுக்கு வெளியில் இறங்குற இடம், கங்கா ஆரத்தி பண்ணுற இடம். இவங்க சூரிய அஸ்தமனம் ஆகும்போது போயிருப்பாங்க போல இருக்குது. அதான் நல்லா அந்த சன்செட்டு செமையாக இருக்குது பாருங்கள். ஃபுல் வியூ நம்ம தாஜ்மஹாலை பார்க்குற மாதிரியே இருக்குது பாருங்கள். அங்கங்கே அந்த பேரிச்சம்பழம் மரமும் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த பாலைவனத்தில் வைக்கிற மரம். இதுதான் ஃபுல் வியூ. அப்படியே ஒரு ரவுண்டு காட்டியாச்சு பாருங்கள். எவ்வளோ அருமையாக கட்டியிருக்காங்க. இதை நம்ம நிதானமாக ரசித்து பார்க்கும்போது ரொம்ப மன நிறைவாக இருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டேன். இங்க பாருங்க கோயிலோட வியூ எப்படி இருக்கு பாருங்க. இது பாருங்க, இது கோயிலை சுற்றி இந்த நதியை விட்டுருக்காங்க. இந்த நதி பண்ணுறதுக்காக கங்கையிலேருந்து நீர் கொண்டு வந்து இதில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, கங்கா நதி. ஸோ இது வந்து அந்த புனிதத்தன்மை இருக்கு நமக்கு. ஸோ இது கங்கா ரிவர்னு சொல்லுவாங்க. Same boss, this is Ganga river in India, no? Same, they brought the water from there and we call it Ganga.
இன்றைக்கி நம்ம இந்த BAPS இந்து கோயிலை, இந்து மந்திர் சொல்லலாம், நம்ம அழகாக சுற்றி பார்த்துருக்கோம். இது வந்து இந்த இடத்துல வந்து அரபு நாட்டிலே கட்டப்பட்ட முதல் இந்து கோயில். நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே வந்துட்டோம். அதையும் ஒரு தடவை உங்களுக்கு சொல்கிறேன். 7 கோபுரம், 7 சன்னதி. இது வந்து உங்களுக்கு வந்து சுவாமி நாராயணன், அப்புறம் குணாதித்த ஆனந்த சுவாமி, இவங்க தான் ஃபவுண்டர். இவங்கலேருந்து வழி வந்தவங்க தான் இதை பாதுகாத்துட்டு வர்றாங்க. இவங்க பண்ணுறது இங்கே சம்பிரதாயம் வந்து சுவாமி நாராயணன் சம்பிரதாயம் தான் இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சித்தர் மகான் கோயில்கள் மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. நல்லா உட்காந்து தியானம் பண்ணும்போது நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அருமையாக இன்றைக்கி நம்ம இந்த கோயிலை சுற்றி பார்த்துருக்கோம். இதை பார்க்கும்போது நம்ம அங்கேயே போயிட்டு வந்த ஒரு ஃபீலிங் நமக்கு இருக்கும். இந்த மாதிரி நல்ல இடங்களுக்கு போகும்போது நமக்கு நல்ல சிந்தனை வரும். அப்போ நல்ல செயல்படுவோம், நல்ல எண்ணங்கள் வரும். இந்த வீடியோ எப்போ மாதிரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை எனக்கு ஷேர் பண்ணவருக்கும் இது மூலிமா நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.